செத்து போன மனைவியை தூக்கிட்டு போக உயிர் காக்க உறுதி, ஆம்பு அவசர உறுதி இல்லாம சைக்கிள் முன்குக்கு ஹான்பார்ல கட்டி வச்சு போயிட்டு இருக்கேன், தோல் தூக்கி போயிட்டு இருக்கேன். காட்டுல ஆத்தாவுக்கு முடியல, முதல் மகனும் இளைய மகனும் நடுவால ஒரு கட்டையை போட்டு தொட்டியில கட்டி தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன் ஆஸ்பத்திரிக்கு. என்ன மருத்துவத்தாரா இருக்குது இதுல? நீங்க ஒரே சுகாதார திட்டம் எல்லாம் ஒண்ணு, எல்லாம் ஒண்ணு. ஆனா காவிரியில இருந்து தண்ணி எனக்கு வராது. ஒரே நாடுன்னா தேசப்பட்டு வந்துருமா? ஒரே தேர்தல், ஒரே வரி, ஒரே ரேஷன் கார்டு, இப்படி போட்டு சட்டத்தை போட்டா எனக்கு தேசப்பற்று வந்துருமா தம்பி? நீங்க சொல்லுங்க தம்பி. மாநிலங்கள் அவைதானே, மாநிலங்களின் அவைதானே, ஆல் இந்திய ரேடியோ தானே, ரேடியோ இல்லையே, இந்திய ரேடியோ ஆல் இந்தியா. அப்ப அந்த ஆல் இந்தியா எந்த இந்தியா? நாங்கள் தமிழர்கள், அவர்கள் தெலுங்கர்கள், அவர்கள் மலையாளிகள், அவர்கள் கன்னடர்கள் சேர்ந்து இந்திய நாட்டின் குடிமக்களாக நாங்கள் ஒருங்கிணைந்து வாழ்றோம். ஏன் அது மாதிரி யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் இந்தியா. எங்க ஐயா இறந்துட்டாங்க, ஈவி கேஸ். அந்த தொகுதிக்கு மட்டும் தேர்தலா? மொத்தமா கலைச்சிட்டு மொத்தமா தேர்தலா? வேலையே இல்லாத தையல்காரர் என்ன பண்ணுவாரு? சும்மா தானே இருக்கேன், யானைக்கு டவுசர் தப்பம்னு தப்பாரு அவரு. அந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்களா? ஏன் மார்க்கெட் இல்ல? மார்க்கெட்ல அதை ஹீரோ வச்சு யார் நம்பி படம் எடுப்பா? அகிலேஷ்னு ஒருத்தன் வந்தான், ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை தூக்கி பொது தொகுதியில போட்டு ஒரே அடி அடிச்சு தோக்கடிச்சுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ஜெய் ஸ்ரீராம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா மார்க்கெட் இல்ல அவருக்கு. எவ்வளவு வழி இருந்தா ராமர் அந்த இடத்துல தோக்கடிப்பாரு. டேய் என்னை வச்சு என்னடா சேட்டம், வெறுத்துட்டாப்ல, வெறுத்து. அதை நான் வேடிக்கையா பாக்குறேன். இதை சொல்லுவாங்க, இது வேடிக்கை வினோத நிகழ்ச்சி அப்படின்னு வானொலி தொலைக்காட்சியில போடுவாங்க. அப்படிதான் அண்ணன் பாக்குறேன். தம்பி, இதெல்லாம் ஒரு அடிப்படையில தேச ஒற்றுமையை சீர்குலைக்கிற ஒரு முயற்சி தான். ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரி, ஒரே கல்விக் கொள்கை, ஒரே, இப்ப பாருங்க மருத்துவத்தின் தரமைத்து ஒரே சுகாதார திட்டம்ங்கிறார். செத்து போன மனைவியை தூக்கிட்டு போக உயிர் காக்க உறுதி, ஆம்பு அவசர உறுதி இல்லாம சைக்கிள் முன்குக்கு ஹான்பார்ல கட்டி வச்சு போயிட்டு இருக்கேன், தோல் தூக்கி போயிட்டு இருக்கேன். காட்டுல ஆத்தாவுக்கு முடியல, முதல் மகனும் இளைய மகனும் நடுவால ஒரு கட்டையை போட்டு தொட்டியில கட்டி தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன் ஆஸ்பத்திரிக்கு. என்ன மருத்துவத்தாரா இருக்குது இதுல? நீங்க ஒரே சுகாதார திட்டம் எல்லாம் ஒண்ணு, எல்லாம் ஒண்ணு. ஆனா காவிரியில இருந்து தண்ணி எனக்கு வராது. எப்படி இருக்கு? ஒரே நாடுன்னா தேசப்பட்டு வந்துருமா? ஒரே தேர்தல், ஒரே வரி, ஒரே ரேஷன் கார்டு, இப்படி போட்டு சட்டத்தை போட்டா எனக்கு தேசப்பட்டு வந்துருமா தம்பி? நீங்க சொல்லுங்க தம்பி. முதல்ல முதல்ல இந்தியா ஒரே நாடா? இந்த கான்செப்டுக்கு வாங்க. ஒரே நாடா, இருபத்தெட்டு நாடு எட்டு ஒன்றிய பிரதேசங்களின் ஐக்கியமா? இதானே கேள்வி. India that is Bharat shall be an union of states தானே, மாநிலங்கள் அவைதானே, மாநிலங்களின் அவைதானே, ஆல் இந்திய ரேடியோ தானே, ரேடியோ இல்லையே, இந்திய ரேடியோ ஆல் இந்தியா. அப்ப அந்த ஆல் இந்தியா எந்த இந்தியா?
இது என் நாடு, அது அவர் நாடு, அவர் நாடு. நாங்கள் தமிழர்கள், அவர்கள் தெலுங்கர்கள், அவர்கள் மலையாளிகள், அவர்கள் கன்னடர்கள், அவர் குஜராத்தி, அவர் பீகாரி, அவர் மராட்டியர், எல்லாரும் சேர்ந்து இந்திய நாட்டின் குடிமக்களாக நாங்க ஒருங்கிணைந்து வாழ்றோம். அதனாலதான் அது ஒன்றியம்ங்கிறோம். இது ஒரு ஐக்கியம். அது யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா, அது யுனைடெட் கிங்டம், அது ஐரோப்பிய யூனியன், அது மாதிரி யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் இந்தியா. அது ஸ்டேட்னு வராம யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் மாத்திட்டேன், யூனியன் மாத்தி விட்டேன். அதானே? அப்ப ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்தல், எப்படி ஒரே தேர்தல் நடத்துவ நீ? கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ எங்க ஐயா இறந்துட்டாங்க, ஈவி கேஸ், அந்த தொகுதிக்கு மட்டும் தேர்தலா, மொத்தமா கழிச்சிட்டு மொத்தமா தேர்தலா? இது தேவையில்லை தம்பி, தேவையில்லை. அண்ணன் திருப்பதி சுருமை வேலையே இல்லாத தையல்காரர் என்ன பண்ணுவாரு, சும்மா தானே இருக்கேன், யானைக்கு டவுசர் தப்பம்னு தப்பாரு அவரு. அந்த கதையா நீ உனக்கு எந்த எதை பத்தி கவலை இருக்கு உனக்கு? நீ எதை பத்தி கவலைப்பட்டிருக்க? நீ ராமர் கோயிலை கட்டிக்கிட்டு கொஞ்ச நாள் அழுத, கட்டி முடிச்ச முடிச்சாச்சு, அதே முழுக்க கட்டுல ஒழுகுது. முத இருந்ததாவது நல்லா இருந்தது, இப்ப ஒழுகுது. உள்ள இருக்க குருமார்கள்லாம் கத்துறாங்க, என்னையோ ஒழுகுதியான்னு. முழுக்க முடிக்கல, மேல செட்டை போட்டு அப்படி திறந்து விட்டு போயிட்டீங்க. இப்ப யாராவது உங்க மனசார்ந்த சொல்லி சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்களா? ஏன் மார்க்கெட் இல்ல? மார்க்கெட்ல அதை ஹீரோ வச்சு யார் நம்பி படம் எடுப்பா? இப்ப இல்ல, அவருக்கு இல்ல. கடவுளை உங்களுக்கு நீங்க கட்சி தலைவராக்கி பிள்ளையார பொதுச் செயலாளராக்கி வச்சிருந்தீங்க, நீங்க உங்க கட்சி ப்ராப்பர்ட்டி ஆக்கி வச்சிருந்தீங்க. இது மாதிரி கொடுமை உலகத்துல இருக்கா தம்பி? பிஜேபிக்கு மட்டும்தான் ராமரா? பிஜேபிக்கு மட்டும்தான் பிள்ளையார், மத்தவனுக்கு இல்ல. அது பிஜேபியில் இருக்கிறவங்க மட்டும்தான் ராமர் படைச்சு காத்தாரு, மத்தவங்க விட்டு போயிட்டாரா? இல்ல எப்படி? நீ ஏன் கைவிட்டப்போ? அந்த இடத்துல அகிலேஷ்னு ஒருத்தன் வந்தான், ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை தூக்கி பொது தொகுதியில போட்டு ஒரே அடி அடிச்சு தோக்கடிச்சுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ஜெய் ஸ்ரீராம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா மார்க்கெட் இல்ல அவருக்கு. இப்ப ராமரை சொல்லி அந்த இடத்துல ஓட்டு வாங்க முடியல. அவர் கோயில் கட்டின இடத்துல எவ்வளவு வழி இருந்தா ராமர் அந்த இடத்துல தோக்கடிப்பாரு. டே என்னை வச்சு என்னடா சேட்டம், வெறுத்துட்டாப்ல. வெறுத்து இதே வேலையா தெரியலடான்னு ஒழிச்சு. இப்ப ஜெய் ஸ்ரீராம் கிடையாது, இப்ப ஜெய் பூரி ஜெகநாத், ஜெய் ஜெகநாத். திடீர்னு இங்க வர்றது வேலை தூக்குறது, திடீர்னு அங்க வர்றது ஐயப்பனை தூக்குறது. இதுவா தம்பி? கோயிலை விட்டு வாங்க குடிசைக்கு. சாதி மதத்தை பேசி, சாமியை பத்தி பேசி, பூமியை பத்தி கவலைப்படாத இவ்வளவு பிரச்சனை. பருவநிலை மாற்றம், புவி வெப்பம், இதெல்லாம் எங்க இருந்து வருது? நீ கிளீன் இந்தியா கொண்டு வந்த, கிளீன் இந்தியா ஏன் கொண்டு வரல? நீங்க ஏன் கொண்டு வரல? கிளீன் இந்தியால எல்லாம் கிளீன் ஆயிடுச்சா தம்பி? பிரதமர் பேசுறாரு தம்பி, பிளாஸ்டிக் இல்லாத நாட்டை நம்ம உருவாக்கணும்னு. அதை நாங்க பேசலாம், நீங்க செய்யணும். செயல்படுத்துற இடத்துல இருக்கிற ஒருத்தரும் நம்மள மாதிரி பேச கூடாதுல்ல. இப்ப அந்த மாதிரி இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல்லாம் தேவையற்ற வேலை தம்பி. அதனால என்ன அறுபதாயிரம் கோடி மிச்சம். அவ்வளவு நேர்மையான ஆட்சியாளர்களா நீங்க? அவ்வளவு சிக்கனமா செலவு பண்ணி கொண்டு போறீங்களா நீங்க? சொல்லுங்க.